இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் நாற்பத்தி நாலுக்கு மேலே ஒரு தலைப்பு இருக்குது. கோராகின் புத்திரரில் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கில் என்னும் சங்கீதம். மஸ்கில் அப்படின்னா சொல்லியிருக்கோம், ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ஆமாம் மறைக்கப்பட்ட ஒரு உண்மை, ஒரு சத்தியம் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேலே கோராகின் புத்திரர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? சாம், யாருன்னு தெரியுமா? கோராகின் புத்திரர்கள் அப்படின்னா சபையிலிருந்து ஒரு விலக்கப்பட்ட ஒரு கூட்டம். ஏன்னு கேட்டால் பாஸ்டருக்கு எதிராக கலகம் பண்ணவங்க. அவங்கள பற்றி நீங்கள் எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சிங்கன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வீட்டில் போய் அவங்கள பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க, ஏன் என்ன பண்ணாங்க. அவங்களும் லேவியரில் லேவியர் கோத்திரத்தில் சேர்ந்தவங்க தான். அவங்களும் ஆரோனியும் மோசஸையும் என்ன பண்ணிட்டாங்க, ஆசாரியராக கடவுள் தேர்ந்தெடுத்துட்டார். ஆனால் இவங்களுக்குள்ளார ஒரு பெரிய ஏக்கம், ஏன் நாங்களும் லேவியர் கூட்டம் தானே, எங்களை ஏன் தூபம் காட்டுறதுக்கு ஆசாரியரை எங்களை பலிபீடத்தில் ஏற்றலை, நாங்கள் என்ன குறைஞ்சிட்டோம் அப்படின்னு இவங்களுக்குள்ளார என்ன வந்துருச்சு, பெரிய கோபம் வந்து மோச கூட பயங்கரமாக எதிர்த்து பேசினாங்க. மோசே ஒன்றும் பண்ணலை, முகங்குப்புற விழுந்து அவங்ககிட்ட தாழ்மையாக எவ்வளவோ பேசி பார்த்தார், ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணார். ஆண்டவர் கடைசியில் அவங்கள பார்த்தாரு, என்ன பண்ணிட்டார், அந்த கூட்டம் இருந்த இடத்த அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டார். அவங்க பூரா எங்கே போயிட்டாங்க, பூமிக்கு அடியில் போயிட்டாங்க. அதில் மீந்திருந்த ஒரு கூட்டம், அந்த கோராகின் புத்திரரில் மீந்திருந்த ஒரு கூட்டம் எப்போ வரைக்கும் இருந்துச்சுங்க? இந்த சங்கீதம் எழுதப்பட்ட காலம் எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்கிறாங்கன்னா, இதில் வலு சர்ப்பங்கள் இருக்கிற இடத்துல எங்களை கொண்டு போய் ஒப்புவித்துட்டீரே ஆண்டவரே, நாங்கள் விசுவாசமாக இருந்து எங்களை கொண்டு போய் இந்த மாதிரி இடத்துல தள்ளிட்டீங்களே அப்படின்னு ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளார இருக்கிற நேரத்தில் இதை எழுதியிருக்கிறாங்க. வலு சர்ப்பங்கள் இருக்கிற நாடுனாக்க இது பாபிலோன் இல்லைங்களா? அந்த பாபிலோனுக்குள்ளார எங்களை கொண்டு, பாபிலோனின் சிறை இருப்பு இப்போ ஐநூற்றி இருபத்தி ஆறில் தான், கிமு ஐநூற்றி இருபத்தி ஆறில் தான் நடந்துச்சு. அப்போ இந்த சங்கீதம் அந்த ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஐநூற்றி எண்பத்தாறுக்குள்ளே தான் எழுதியிருக்கணும். அதில் மீந்திருந்த இந்த கோராகியர் அவங்க எழுதுகிறாங்க. அவங்களுக்கு தாவீது ராஜா என்ன பேர் கொடுத்தார்? கிமு ஆயிரத்தில் இந்த தள்ளப்பட்ட இந்த மக்களுக்கு, சபையிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த மக்களுக்கு என்ன வேலை கொடுத்தாருன்னா, பாடகர்களாக தா தாவீதினோட சபையில் அவருடைய ஆராதிப்பில் எத்தனை பேரை வச்சுருந்தார்? அவர் ராஜாவாக இருக்கும் போது எத்தனை பேர் பாட்டு கிளாஸில் இருந்தாங்க கொயரில்? உதாரணம் ஒரு யாருக்காவது உத்தேசமா?
ஆ இல்லை, அது எழுபது பேர் வந்து ஒடுக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட பேர், ஒரு எழுபது பேர் அவர் கூட இருந்தாங்க. அது வேற. ஒரு உத்தேசமா எவ்வளோ எவ்வளோ பேர் கொயரில் எவ்வளோ பேர் இருக்கலாம், இருந்திருப்பாங்க? ஆ ஆ நாலாயிரம் பேர். நாலாயிரம் பேர் பைபிளில் இருக்குது, வசனம் இருக்குது. ஓகே, நாலாயிரம் பேர் இருந்தாங்க. நாலாயிரம் பேரில் இந்த கோராகின் புத்திரர்களுக்கு வாசற்படியில் பாடுற ஒரு பாக்கியத்தை தாவீது கொடுத்தார். பலிபீடத்துக்கு முன்னாடியே வர முடியாது. பலிபீடத்தில் பாடுறவன் வேற, சபையில் ஆராதனையில் பாடுறவன் வேற. வாசல் கால்கள் இருக்கும், ஒவ்வொரு ஒள் ஒளிமுக வாயில்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு வாயில்லையும் நிற்பாங்க. ஐநூறு பேர் ஆயிரம் பேர் பாடுறதுக்கு நிற்பாங்க. அப்படி வாயிற்கதவுகளில் நிற்க வச்சு பாடுறதுக்கு கோராகி இருக்க வந்து தாவீது ராஜா இடம் கொடுத்தாரு. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே பாஸ்டரை எதிர்த்தவனுங்க, அதில் அவங்க அதைய தக்க வச்சுக்கிட்டு பிற்காலத்தில் சாலமோன் ராஜா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. இதே வேலையை பாஸ்டர் எஸ்ரா கொடுத்தாரு. ரிட்டர்ன் அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது பாஸ்டர் நெகேமியாவும் பாஸ்டர் எஸ்ராவும் தான் அவங்கள என்ன பண்ணாங்க, பாபிலோன்லேருந்து ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த புதிய ஆலயத்தில் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ இவங்க வந்து அதை நினச்சி பாடுற ஒரு பாட்டு. இந்த சங்கீதத்துக்கு நம்ம இப்படி ஒரு தலைப்பு வச்சு இதை தியானிக்கலாம். கடவுளின் ஆசீர்வாதம் வந்து பொக்கிஷம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம இதை தியானிக்கலாம். பொக்கிஷம் அப்படின்னா மறைக்கப்பட்ட மாணிக்கம். கடவுளின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்குது. பட் அது தோண்டி எடுக்கணும், எங்கேயோ இருக்குது. அதை வந்து கண் சரியாக கண்டுபிடிச்சி நம்மளால் போய் எடுத்துக்க முடியல. வைரம் அப்படி தான் மறைஞ்சு தான் இருக்கும். வைரத்தை உடனே கண்டுபிடிக்க முடியாது. சில வைரங்களை தீட்ட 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 தான் அது வந்து உண்மையான வைரமாக மாறும். இல்லாட்டி சில பெரிய கல் இருக்கும், அந்த கல்லுக்குள்ளார உள்ளார ஒரு சின்ன விதை மாதிரி இருக்கும். அந்த வைரத்தோட நிரம்பை வந்து கண்டுபிடிச்சி தான் இது இன்ன டைப்புன்னு சொல்லுவாங்க. கடவுள் அப்படி தான் நமக்கு ஆசீர்வாதங்களை எல்லாருக்குமே வச்சுட்டாரு. எல்லாருக்குமே இருக்குது, அது பொக்கிஷமாக இருக்குது. அதை தேடி போய் பிடிக்க முடியலையேன்னு இந்த கோராகின் புத்திரர்கள், ஆண்டவர் எப்போவோ நமக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரே, நம்ம தானே நம்மளை வந்து இந்த மாதிரி கெடுத்துக்கிட்டோம், நம்மளை ஏன் இப்படி கெடுத்துக்கிட்டோம், நம்ம வந்து அவர் காட்டுற வழியில் அழகாக போயிட்டே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு மனம் குரு குமுறி பாடின ஒரு தேசத்திற்கான புலம்பல். அவன் ஒருத்தருக்காக அவங்களுக்கு மட்டும் புலம்பல, தேசத்திற்காகவே பாடின ஒரு புலம்பல் சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறத பார்க்கிறோம். ஆசிரியர் கோராகின் புத்திரர்களில் யாராவது ஒருவராக இருக்கலாம். ஆசாரியனுக்கு எதிராக துணிந்து எழுந்தவர்கள். தாவீது ராஜா அவங்கள ஆலயர் பாடக்குழுக்குள்ள ஒரு குழுவாக அவங்கள வச்சு வேலை வாங்கினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சங்கீதத்தோட பின்னணி இது ஒரு சமூக புலங்கள். அடக்குமுறைகள் இருந்தபோது எத்தனை முறை படையெடுத்து சென்றாலும் தோல்விகளை கண்டபோது, அவங்க தேசத்திலிருந்து துரத்தப்பட்ட போது, எங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு, ஆனால் விசுவாசம் இருந்தும் நாங்கள் துன்பப்படுகிறோமே ஆண்டவரே அப்படின்னு ஒரு தேசிய நெருக்கடியில் இருந்தபோது, ஒரு வலு சர்ப்பத்திடம் தாங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோமே அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தபோது, ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையில் அவங்க இருந்தபோது எழுதப்பட்ட ஒரு பாடல். எங்களுக்கு விசுவாசம் இருக்க ஆண்டவரே, ஏன் எங்களை நீங்கள் வந்து இப்படி அடிமைத்தனமாகவே வச்சுருக்கிறீங்க, ஏன் எங்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பாடின ஒரு பாடலாக இருக்கிறது. மஸ்கில் அப்படின்ற ஒரு மறைந்த ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, மறைமுக போதனை, விசுவாசிகளின் துன்பம் கடவுளால் மறக்கப்படுவதில்லை. நாம் ஜெபிக்கிற ஜெபமெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார், ஜெபத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். அதனால் நம்ம ஜெபிக்கிற எல்லா ஜெபத்தையும் அவர் கேட்கிறார். சில ஜெபங்களுக்கு அவர் வந்து சிரிக்கிறார், சில ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார், சில ஜெபங்களில் ஃபைலில் போட்டு வச்சிடுறார், சில ஜெபங்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, உத்தரவு எழுதி இன்னொருத்தர் கையில் கொடுக்குறார். அந்த உத்தரவை நம்ம கேட்கறதில்ல, உத்தரவை தெரிஞ்சுக்கிறதில்ல. ஃபைலில் போன அந்த ஜெபங்களுக்கு நம்ம வந்து ஜெப குறிப்புகளுக்கு நம்மளால் பதில் கண்டுபிடிக்க முடியறதில்ல. அவர் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை நம்ம உணராதவர்களாக இருக்கிறோம். இந்த சங்கீதம் வந்து நீங்கள் வந்து கடவுளால் நீங்கள் என்ன கேட்டாலும் அது மறக்கப்படுவதில்லை. கட நீங்கள் என்ன சொன்னாலும் அதை ஞாபகத்தில் வச்சுருக்கிறாரு. ஆனால் ஆசீர்வாதங்கள் மட்டும் மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சங்கீதத்தோட ஒரு ஒரு சத்தியம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை வந்து அப்போவே எடுத்து வச்சிடுறாரு. ஒன்று கொஞ்சம் ஃபைலில் போட்டு லேட்டாக எடுத்து வைக்கிறார், இல்லாட்டி உடனே எடுத்து வைக்கிறார், இல்லாட்டி யார் மூலியமாவது சொல்கிறாரு உங்களுக்கு. நீங்கள் வந்து கேட்டுக்கணும், நீ இங்கே கடை வைப்பா, நீ வந்து நல்லா பொழைச்சிக்குவ அப்படின்னு சொல்லி பாஸ்டர் சொல்கிறாருனாக்கா கேட்கணும். இல்லை ஒரு விசுவாசி மூலமாக கூட பேசலாம். ஆனால் ஒரு கூட இருக்கிறவன், பக்கத்தில் இருக்கிற உன்னை மாதிரி இன்னொரு தொழில் செய்கிறவன் உனக்கு சொல்கிறது வந்து சரியாக படுமா? உன்னை குழியில் தள்ளுறதுக்கு தான் அவன் பார்ப்பான். இங்கே அவனை வச்சா வாடகை கொடுக்கவே கஷ்டப்படுவான், எப்படியாவது அவனை தூண்டி அங்கே கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் யோசனை பண்ணுவான். ஆனால் நீ சபையை குடும்பமாக நினச்சி சபையில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தை உனக்கு சொன்னாக்க நீ கேட்கணுமா வேண்டாமா? அதை தான் இந்த சங்கீதம் சொல்லுது. கோராகு கூட இருந்தவங்க தூண்டி விட்டு தூண்டி விட்டே கெட்டு போனானுங்க. நம்ம பாட்டுக்கு பேசாமல் கேட்டுட்டு இருந்திருக்கலாமேடா, பேசாமல் பாஸ்டர் பக்கத்துலையாவது இருந்துக்கிட்டே இருந்திருக்கலாமே அப்படின்றது இல்லாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அதுதான் இங்கே மறைமுக ஒரு போதனை என்னன்னா, விசுவாசிகளின் துன்பம் கடவுளால் மறக்கப்படுவதில்லை, ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் தே தேடி கண்டுபிடிக்கணும். எப்படி இது வரும்னா, தீர்க்க தரிசனம் மூலியமாக வரும், அந்நிய பாஷைகள் மூலியமாக வரும், பாஸ்டர் கொடுக்குற செய்தி மூலயமா வரும். என்ன செய்தி நமக்கு வரும்னு எதிர்பார்த்து கேட்டுட்டு இருக்கணும். என்ன வார்த்தை எனக்காக பேசப்படுதுன்னு எதிர்பார்த்து கேட்டுட்டு இருக்கணும். ஆராதனை நேரத்தில் வரும், பாட்டு பாடுற நேரத்தில் வரும். ஒரு மூணு பாட்டு எடுத்து பாடுறாங்க, அந்த பாட்டோட கருத்தை கேட்கணும். ஏன் இந்த வாரம் இந்த பாட்டை எடுத்திருக்கிறாங்க, இந்த பாட்டில் எனக்கு என்ன பேசுது, ஒவ்வொருத்தர் பேசுகிறதையும் நம்ம வந்து கவனிக்கணும், கேட்கணும். இதில் எனக்கு எதுனா ஒரு வார்த்தை எனக்கு பேசப்படுதா? ஆராதனை வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போகவே கூடாது. ஆண்டவர் இந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு பேசுவார். யார் மூலியமாவது உனக்கு இருக்கிற உதவியை, உனக்கு இருக்கிற பிரச்சனையை அவர் தீர்க்கறதுக்கு வந்து வழி அந்த நேரத்தில் கொண்டு வருவார். ஒன்றுமே உனக்கு பேசப்படலைன்னா நீ ஆயத்தமாக வரல அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு வாரத்தில் ஏதோ ஒன்று உன்னுடைய மனநிலை வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காவது ஒரு வார்த்தை உனக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆராதனை வந்து சும்மா போயிடுச்சுன்னு அர்த்தம். வசனங்களாக நாம் இந்த சங்கீதத்தை தியானித்தோம்னா ஒன்று முதல் எட்டு வரை இருக்கிற வசனங்கள் கடந்த காலங்களில் கடவுள் கொடுத்த வெற்றியை நினைவு கூறுகிறார். இவங்களுக்கு எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. ஒரு எட்டு வசனம் வரைக்கும் என்ன சொல்கிறார் பாருங்க. ஆண்டவரே, நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் எங்களுக்கு செஞ்ச நன்றியெல்லாம் நாங்கள் மறக்கலப்பா. எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. செங்கடலை கடந்து வர வைத்தீர், எங்களுக்கு வழியெல்லாம் சாப்பாடு கொடுத்தீர். நாற்பது வருஷம் நாங்கள் செருப்பே வாங்கலை, நாற்பது வருஷம் நாங்கள் துணியே வாங்கலை, இருந்தாலும் நீங்கள் எங்களை நடத்தி கொண்டு வந்தீங்க, எங்கள் பிள்ளைகளெல்லாம் பாதுகாத்தீங்க. நீங்கள் எனக்கு பாலும் தேனும் ஓடுற கானான பின்னாடி வச்சிருக்காருன்னு முன்னாடி சொல்லலை. ஆபிரகாம்கிட்ட சொன்னாரா, நீ போகிற தேசத்தில் இப்படியெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி ஆசீர்வாதம்லாம் இருக்குன்னு சொன்னாரா? நீ கிளம்பி போ. பன்னிரெண்டு ஒன்று அப்படி தான் சொல்லுது ஆதியாகமத்தில். நீ கிளம்பி போ, நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, அவ்வளோதான். அவர் கிளம்பி போயிட்டார். வழியில் என்ன நடக்கும் ஏது நடக்குன்றதெல்லாம் பார்க்கல, அவர் பாட்டில் கிளம்பி போயிட்டார். அதனால தான் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடிஞ்சு. விசுவாசத்தின் தகப்பனாக இன்றைக்கி நம்ம ஆபிரகாமை கொண்டாட முடியுது. எனவே கடவுள் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து கடவுள் செய்த அந்த எல்லா நெருக்கத்தின் காலத்திலும் தற்போதைய கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற தூரம் அதிகமாக இருக்கிற நேரத்திலும் நம்ம அவர் செய்த எல்லா காரியங்களையும் நினச்சி பார்க்குறோமா? அவருக்கு இடையால இருக்கிற அந்த தூரத்தை நம்ம வந்து குறைக்கணுமா? நமக்கு ரொம்ப தலையில் போட்டோம், உளுந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் போய் படுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, ஐசியூவில் இருக்கிறோம். அந்த நேரத்தில் கடவுள் விட்டு விலகிட்டோமே அப்படின்ற சூழ்நிலையில் இருக்க முடியாத, கடவுள் கைவிட்டுட்டாரே அப்படிங்கிற மனநிலை வரக்கூடாதான். அவர் என்ன சொல்கிறாரு, முன்னாடி உனக்கு செய்த நன்மைகள்லாம் ஒன்று ஒன்றா நினச்சி பாரு, இது குறைஞ்சி போயிடும், இப்போ இருக்கிற பிரச்சனை குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் வந்து பிரார்த்தனையை வந்து புதுப்பித்தல். கணவன் மனைவிக்குள்ளான உறவு பழைய ஏற்பாட்டில் கடவுளுக்கும் நமக்கு இருக்கும். புதிய ஏற்பாட்டில் மணவாளன் மணவாட்டி உறவு இருக்கும். பழைய ஏற்பாட்டில் கணவன் மனைவி, கடவுள் கணவனாக இருப்பார். அப்படி நீங்கள் உறவை புதுப்பிச்சுக்கிட்டு கடவுளோடு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காரணமில்லாத விசுவாசிக்கு வந்து எந்த விதமான அடி மேலே அடி உழுவாது.
கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். விசுவாசம் இருக்குது, ஜெபிக்கிறேன், நான் சர்ச்சுக்கு வரேன், எல்லாம் பண்ணுறேன், காணிக்கை கொடுக்குறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை ஆண்டவருக்கு. ஆனால் ஒரு அடி மேலே அடி வந்து விழுது, என்ன பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கும். நீ இன்னும் வெளி மனுஷன்ட்ட புலம்புன அப்படின்னாக்க உன்னுடைய காரணம் பெருசாகும். கடவுள்கிட்ட புலம்புன அப்படின்னா உன்னுடைய காரணம் சிறுசாகும் அப்படிங்கிறத இங்கே அவர் வந்து சொல்கிறார். அந்த எட்டு வசனங்களில் ஒன்பது முதல் பதினாறு வரைக்கும் இருக்கிற வசனங்கள் தற்போதைய தோல்வி மற்றும் அவமானத்தை எப்படி வெளிப்பாடு நமக்கு கிடைக்குது, எப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு கடவுள் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து கடவுளோடு உள்ள உறவை புதுப்பித்து பிரார்த்தனை செய்வதன் மூலியமாக உங்களுடைய உடன்படிக்கையை நீங்கள் வந்து திரும்பியும் புதுப்பித்து கொள்ளலாம். உங்களுடைய தோல்வி அவமானங்கள் அந்த இடத்துல வந்து மறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி இங்கே கோராகின் புத்திரர் சொல்கிறார். அதனால் நம்மளுடைய தோல்வியை வந்து என்றைக்கும் நினைத்து பார்க்காம கடவுளோடு நெருங்க பழக வேண்டும். பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு வரை இருக்கிற வசனங்கள் கடவுளை சார்ந்து இருக்கும்போது துன்பம் ஏன் வருகிறது அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை அவர் வந்து முடிக்கிறார். உடன்படிக்கையை நாங்கள் மீறவில்லை, செய்த நன்மைகளை நாங்கள் மறக்கவில்லை, உம்மை விட்டு விலகவும் இல்லை, பிறகு ஏன் ஆண்டவரே எங்களுக்கு துன்பம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு அவர் கோராகின் புத்திரர் இந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்குறோம். ரோமர் எட்டு முப்பத்தி நாலில் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இதுக்கு ஒரு பதில் சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார்? கடவுளை சார்ந்து இருக்கும்போதும் சோதனைகள் வரலாம், அது விசுவாசத்தை சுத்திகரிப்பதற்காக இருக்கும் என்று நீங்கள் உணருங்கள் அப்படின்னு சொல்கிறார். விசுவாசத்தில் அப்புறம் சுத்திகரி சுத்திகரிக்கப்படாத விசுவாசம், சுத்திகரிக்கப்பட்ட விசுவாசம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்குது. நான் விசுவாசி விசுவாசி விசுவாசின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. விசுவாசத்துக்கு ஏதுவாக உங்களுடைய கிரிகைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். உங்களுடைய கிரிகைகள் வந்து சுத்திகரிக்கப்பட்ட கிரியைகளாக இருக்கணும். நீங்கள் நினச்சி பாருங்கள், நான் விசுவாசத்தினால என்ன காரியங்கள் செய்தேன் ஒரு நாளில் அப்படின்னு எதுனா ஒவ்வொரு காரியங்கள் எழுதுங்களேன். விசுவாசத்தினால நான் இன்றைக்கி இந்த வேலையை செய்தேன் அப்படின்னு நீங்கள் எழுதி பாருங்களேன், அந்த கிரியை எப்படி இருக்குன்னு. அது உண்மையான விசுவாசமாக இருக்கா, சுத்திகரிக்கப்பட்ட விசுவாசமாக இருக்கா? அப்போ உங்களுடைய விசுவாசம் சுத்திகரிக்கப்படுவதற்காக கடவுள் காலத்தை தாழ்த்துகிறார். நீங்கள் எப்போ அந்த விசுவாசத்தில் சுத்திகரிக்கப்பட்ட விசுவாசத்துக்குள்ளார போகிறீங்களோ அப்போ உங்களுக்கு ஆண்டவர் வந்து எல்லாவற்றையும் கைகூட செய்வார் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறார். இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை இருக்கிற வசனங்கள் கடவுளின் கருணைக்காக ஒரு துரித ஜெபம் செய்கிறார். போன சங்கீதத்தில் நம்ம ஒரு மன்றாட்டு ஜெபம் பார்த்தோம். எப்படி இருக்கணும் மன்றாட்டு ஜெபம்னு தாவீது செய்தார். இந்த சங்கீதத்தில் ஒரு கண்ணீரின் ஜெபம். மனித பலவீனத்தில் தேவனுடைய கிருபைக்காக நம்ம புலம்ப ஆரம்பிப்போம். இந்த ஜெபத்துக்கு வந்து கண்ணீரின் ஜெபம் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. கருத்துள்ள பாரம் நிறைந்த நம்முடைய சுமைகளை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு ஜெபமாக இது இருக்கணுமா. அப்படி செய்கிற ஜெபந்தான் வந்து கண்ணீரின் ஜெபம். ரொம்ப கஷ்டத்துல இருந்து கண்ணீர் விட்டு அ- அழுதுட்டோம் அப்படின்னா நம்முடைய பாரம் வந்து சாதாரணமாக இறங்கி போகுது. ஆனால் அந்த நேரத்தில் இவர் என்ன சொல்கிறாரு? கருத்துள்ள வசனங்களை சொல்லி நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கருத்துள்ள வசனங்களை சொல்லி நீங்கள் கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாரங்கள் சுமைகள் குறையும் அப்படின்னு சொல்லி இந்த ஜெபத்துக்கு வந்து கண்ணீரின் ஜெபம் நான் செய்கிறேன் என்னுடைய தேசத்திற்காக அப்படின்னு இந்த சங்கீதத்தை முடிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் இந்த சங்கீதத்தில் அப்படின்னு பார்த்தா, யோவான் பதினாறு முப்பத்தி மூணு எடுங்க, வாசித்துட்டு முடிச்சிடலாம். இதில் நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டில் இப்படி ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே கோராகின் புத்திரர் சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு பாருங்க, பதினாறு முப்பத்தி மூணு, யோவான் பதினாறு முப்பத்தி மூணு.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன்.
ஆ
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
ம்
ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமாம், உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அடிக்கப்படுற ஆடுகளைப் போல தான் நம்ம எண்ணப்படுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கி நடக்கிற காரியம் தானே. சூடானில் அப்படி தானே பண்ணுறாங்க. அடிக்கப்படுற ஆடு மாதிரி தானே கழுத்தை வெட்டி கொன்றான், சுட்டு கொல்றான், என்னென்னவோ புறா குருவியை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுறான் மனுஷனை. கிறிஸ்தவர்களை கொன்று போடுறாங்க இல்லையா? அதுதான் இங்கே அவர் சொல்லியிருக்காரு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? இயேசு கிறிஸ்துக்கு ஏற்கனவே தெரியும், என்னை எல்லாரும் தனியாக விட்டுட்டு போயிடுவானுங்க. அதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தா அப்படி தான் இருக்கும். என்னை எல்லாரும் முன்னாடி விட்டுட்டு போயிடுவானுங்க, நான் என்ன பண்ணுவேன்னு அவர் கலங்கினாரா? அவர் கலங்கலை. அவருக்கு எல்லாம் அந்த திட்டம் தெரியும். அந்த திட்டம் தெரிஞ்சதுனால அவர் என்ன சொல்கிறாரு? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அதனால் உலகத்தில் நாம் எல்லாருக்கும் உபத்திரவம் கண்டிப்பாக உண்டு. யாரால தான் உண்டு? மனுஷர்களால் தான் உண்டு. ஆனால் பிதா எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கிறார், கேட்டுட்ருக்கிறார். நம்ம செய்கிற எல்லா ஜெபத்துக்கும் அவர் வந்து பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு இயேசு சொல்லி கொடுக்கிறார். அதனால் நாமும் உலகத்தில் உபத்திரவம் நமக்கு உண்டு, ஆனால் திடம் கொண்டு வெற்றி பெறுவோம். ஆமென்.